வணக்கம், நான் டாக்டர் கார்த்திகேயன், ஆயுர்வேத மருத்துவர். இன்றைக்கி நம்ம தெரிஞ்சுக்க போகிற டாபிக் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒன்று. வெஜ்ஜோ நான்வெஜ்ஜோ நம்ம எல்லாருக்குமே பிடிச்சது பிரியாணி. ஸோ இந்த பிரியாணி செய்யறதுக்கு ரெண்டு ரைஸ் தான் நம்ம அதிகமாக யூஸ் பண்ணுறோம். அதில் ஒன்று சீரக சம்பா ரைஸ், இன்னொன்று வந்து பாஸ்மதி ரைஸ். ஆயுர்வேதத்தில் இந்த ரெண்டு அரிசிகளுக்கும் சில குணங்கள் சொல்லியிருக்காங்க. அதில் சீரக சம்பா அரிசியோட குணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து இனிப்பு சுவையோடது, அப்புறம் கொஞ்சம் லைட்டாக இந்த கார்ப்பு சுவைன்னு சொல்லுவாங்கள்ல, அதுவும் உண்டு. இதோட குணம் வந்து ரொம்ப லகு குணம், அதாவது ஈஸிலி டைஜஸ்டபிள். அப்புறம் பொட்டன்சின்னு சொல்லக்கூடிய வீரியம் வந்து உஷ்ண வீரியம். அதனால தான் வாத கப உடல்வாகு உள்ளவங்க இந்த சீரக சம்பா ரைஸ் எடுத்துக்கிட்டாங்கன்னா அவங்களுக்கு ஜீரண சக்திக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். செரிமானத்துக்குமே இது ரொம்ப நல்ல ஹெல்ப்ஃபுல்லாகவும் இருக்கும். இந்த சீரக சம்பா அளவில் சின்னதாக இருக்கிறதால இது வந்து ஸ்பைசஸும் அதே சமயத்தில் கீயும் போட்டு சமைக்கும் பொழுது இது எல்லாமே யூனிஃபார்மாக மிக்ஸ் ஆகி டேஸ்ட்டு நல்லா எடுத்து கொடுக்கும். அடுத்து பாஸ்மதி ரைஸ். இதோட குணம் என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இதோட சுவையும் மதுர ரசம் சொல்லக்கூடிய இனிப்பு சுவை தான். அதே மாதிரி இதோட விபாகம் சொல்லக்கூடிய செரிமானத்துக்கு அப்புறமும் இதே இனிப்பு சுவையை இது மெயின்டைன் பண்ணும். இதோட குணமும் லகு குணம் தான், அதாவது ஈஸிலி டைஜஸ்டபிள் தான். ஆனால் இதில் எக்ஸ்ட்ரா ஒன்று இருக்குது, அதுதான் ஸ்னிக்தம், அதாவது பிசுபிசுப்பு தன்மை உடையது. இதோட வீரியம் சொல்லக்கூடிய பொட்டன்சி வந்து சீதம், அதாவது கூலிங். ஸோ இந்த கூலிங் நேச்சர் இருக்கிறதால தான் பித்த உடல்வாக உள்ளவங்க இந்த பாஸ்மதி ரைஸில் செஞ்ச பிரியாணியை சாப்பிட்டா அவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்புறம் கபம், அதாவது கப உடம்பு உள்ளவங்க இந்த பிரியாணி எடுக்கும்போது அவங்க உடம்பு வந்து ஒரு மாதிரி ஹெவினஸாக ஃபீல் பண்ணுவாங்க. அதனால சில பேர் பிரியாணி சாப்பிட்ட பிறகு ரொம்ப ஹெவியாக ஃபீல் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதான் எஸ்பெஷலி பாஸ்மதி ரைஸ் சாப்பிட்டவங்க. ஸோ இவங்களும் வந்து கப உடம்பு உள்ளவங்களாக இருப்பாங்க. ஹோப்ஃபுல்லி இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.